மக்களவைத் தேர்தலில் இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் 89 தொகுதிகளில் நாளை மாலையுடன் பரப்புரை ஓய்கிறது. 7 கட்டங்களாக நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ளது. இதையடுத்து கேரளா, கர்நாடகா, ராஜஸ்தான் என 13 மாநிலங்களில் உள்ள 89 தொகுதிகளில் வரும் 26ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான பரப்புரை நாளை மாலையுடன் நிறைவடைகிறது. இதனால் பரப்புரையை அரசியல் கட்சிகள் தீவிரப்படுத்தியுள்ளன. ராஜஸ்தானில் உள்ள சவாய் மதோபூர் தொகுதியில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்றார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்களின் வளங்களை பறித்து ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு மட்டும் வழங்க காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். தனது பரப்புரை கூட்டங்களில் இதுகுறித்த உண்மைகளை தொடர்ந்து பேசி வருவதால் இந்தியா கூட்டணி கட்சியினர் பீதியடைந்துள்ளதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.